ரைட், இங்கே வந்து உட்காந்துங்க. நான் வணக்கம். முன்னே உங்களை செக் பண்ணுறீங்களா?
ஆமாம்.
செக் பண்ணலாம்.
ம்.
வைத்தியம் முடிஞ்சிருச்சு.
சரிங்க.
இப்போ ஒரு தடவை செக் பண்ணி பார்த்தலாமா?
பண்ணிக்கலாங்க.
கீழே குனிங்க பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் பின்னால கூட வந்துருங்க. கொஞ்சம் தெரியுமா தம்பி? கீழே குனிங்க பார்க்கலாம். கை நீட்டி கீழே குனிங்க. போதும் விடுங்க. முன்ன இப்படி தொட முடியுங்களா?
முன்னாடியே தொட முடியலைங்க.
ஆ
முன்னாடி வந்து தொட முடியலன்னா இப்படி ரெண்டு கையை வச்சு அதுக்கு மேலே இவ்வளோ கேப் இருந்தது, தொட முடியலைங்க.
ஆ தொட முடியல.
இப்போ ஒரு கையை வைக்கும்போது இந்த கேப்லையே இந்த விரலை என்னால் அழுத்த முடியுது.
ஒரு
அந்த அளவுக்கு
இப்போ எவ்வளோ தொடுறது தெரியுதா? டிஃப்ரெண்ட்டு
இப்போ வந்து 5 இன்ச்சுக்கு பக்கமாக இந்த கேப்பை கீழே இறங்குறேன். அதுக்கு முன்னாடி இறங்க முடியல.
இறங்குது, இறங்க முடியல.
அதாவது இறங்க முடியலன்னா இப்படியே நின்றுட்டேன்.
ஆ
இப்போ நல்லா இந்த அளவுக்கு இறங்குறேன்.
ஆ திருப்தியா இருக்கா?
நல்லா திருப்தியாக இருக்குது.
சரி, நீங்க அடுத்தது கால் நீட்டி போட்டு உட்காந்து பார்க்கலாம். கை நீட்டு கட்டை விரல தொடுங்க பார்க்கலாம். முன்ன இப்படி இடுப்பு வருமா?
வராதுங்க ஐயா. முன்னாடி இருந்தது வந்து இப்படியே தான் இருந்துச்சு.
ஆ
அதாவது இந்த பாடி வந்து இப்படி வரல, இப்படி இருந்துச்சு.
ஆ ஆ
இப்போ வந்து இப்படி இந்த அளவுக்கு வளையிறேன், வளைய முடியுது, இந்த அளவுக்கு வர முடியுது.
இப்படி வருது. Right, okay. நீங்க என்ன பிரச்சனையா வந்து என்கிட்ட?
இந்த ஷோல்டரில் இந்த இடம் வந்து கையை தூக்க முடியல, இந்த அளவுக்கு மேலே தூக்க முடியல, ஒரு கல் கொண்டு வேகமாக எரிய முடியல அப்படின்ற பிரச்சனைக்கு தான் வந்தாங்க.
ஆ ஆ ஆ சரி. ஆனா பிரச்சனை எங்க இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
இப்போ உடல் முழுக்கவே இந்த கால்லையும் பிரச்சனை, இந்த கால்லையும் இருக்கிற பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளங்காலில் இருந்து ஆரம்பித்து கொண்டு வந்து படிப்படியாக மேலே கொண்டு வந்து தலை வரைக்கும் செஞ்சீங்க.
இப்ப எப்படி இருக்கு நம்ம செஞ்சது?
இப்போ இந்த கை வந்து இப்படி தூக்கி இந்தாண்ட வளைக்க முடியாத இந்த கையை இப்படி வளைக்க முடியுது.
தொடுங்க பார்க்கலாம். முன்ன தொடுவீங்களா?
முன்னாடி வந்து இந்த இடம் நின்றும், வளைக்க முடியாது. அதே போல் இந்த கை இப்படி வந்து இந்த கை இப்படி வளைக்கிற மாதிரி இந்த கை இவ்வளோதான் நிற்கும்.
ஆ ஆ
இப்போ இந்த அளவுக்கு தொடறேன், இப்படி தொடறேன்.
தொடுறீங்க. ஆ
தொடும்போது முன்னாடி தொடவே முடியாது. இப்போ தொடறேன், லைட்டாக வலியுது, லைட்டாக வலியுது.
லைட்டா வலி சரிங்க.
ஆனால் வலியை பொறுக்கிற அளவுக்கு இருக்குது.
ஆ முன்ன வந்து வலி, முன்ன வந்து வலி தாங்க முடியாது.
தொட்டுட்டு வலியை பொறுக்கிற அளவுக்கு இருக்குது. அதே போல் இப்படி பின் சைடு வைக்க சொன்னீங்க நீங்கள் முன்னாடி ஒரு ட்ரிப்புக்கு வந்து இப்படி கால் நீட்டிட்டு இந்த இடத்தையும் இப்படி வைக்க சொன்னீங்க.
ஆ ஆ
இந்த கையை நான் இப்படி கொண்டு வந்துட்டேன்.
ஆ ஆ
ஆனால் இந்த கை இப்படி தான் வச்சிருப்பேன். அது அந்த ரெக்கார்டு இருந்தால் பார்த்தா தெரியும். இந்த கை இவ்வளோதான் வச்சிருப்பேன்.
ஆ
இப்போ இந்த கையை இந்த அளவுக்கு கொண்டு வர முடியும்.
ஆ ரைட்டு.
இப்போ இந்த அளவுக்குன்னா இந்த இந்த பேலன்ஸுக்கு
அதாவது கையை விரிச்சு வைப்பீங்க, இப்ப கையை குறுக்கி வச்சிருக்கீங்க.
இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டேன். இப்போ கொஞ்சம் முன்னாடி வர்றது இப்போ இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன்.
ரைட்டு,
இந்த அளவுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு,
ரைட்டுங்க. திருப்தியா இருக்கா?
ரொம்ப திருப்தியா இருக்குது.
அதாவது நம்ம கிட்ட வந்து நரம்பு பிரச்சனை இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
சரிங்க.
ஒருத்தருக்கு நரம்பு விண்ணுன்னு இருக்கும், ஒருத்தருக்கு சதை பூரா லூஸாக இருக்கும்.
ம்.
உங்களுக்கு வந்து நரம்பு பூரா விண்ணுன்னு ஆயிட்டு தண்டுவாடம் பூரா இப்போ நீங்கள் உட்காந்துருக்க உட்கார முடியாது. இப்படி தான் முதுகு பின்னாடி தான் போகும்.
உச்சி இப்படி ஆமாம், இப்போ இப்படி வரேன்.
வருது. அதுக்கு என்ன காரணம் என்னன்னா, அந்த நரம்பு ஆகப்பட்டது நல்லா ரத்த ஓட்டம் இல்லாமல் சீராக போகாமல் இருக்கிறதுனால தான் இந்த கம்ப்ளைண்ட் ரொம்ப நாளாக இருந்திருக்கு உங்களுக்கு. ஆனால் வந்து உங்களுக்கு வேற எங்கேயுமே வழி இல்லை. எடுத்த.